தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி மூன்றாவது சங்கீதம் வசனம் ஒன்றின் முன்பகுதி. கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலே எங்கள் மேலே உம்முடைய ராஜரிகம் எப்பொழுதும் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொருவருடைய சிரசின் மேலும் கர்த்தர் ராஜரிகம் பண்ணுங்க. ஒவ்வொருடைய குடும்ப வாழ்க்கையிலுக்குள்ளேயும் கர்த்தர் ராஜரிகம் பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, நீங்க ராஜரிகம் பண்ணும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய சித்தம் மாத்திரம் எங்க குடும்பத்துல நிறைவேறும் ஆண்டவரே. நீங்க ராஜரிகம் பண்ணும் பொழுது ஆண்டவரே, எல்லாம் நன்மையும் செம்மையுமாய் நடக்கும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய குடும்பத்துக்குள்ளேயும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் ஒருவரே ராஜரிகம் பண்ணுங்க. உம்முடைய மகத்துவத்தை நீங்க அணிந்து கொண்டு இருக்கிறீங்கல்ல, அந்த மகத்துவமான செயல்களை உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே கர்த்தர் காணும்படியாய் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இன்றைக்கே ஆண்டவரே, பரலோகத்துல உம்முடைய ராஜரிகம் எப்படி இருக்கிறதோ ஆண்டவரே, அதே போல பூலோகத்துல இருக்கிற எங்கள் ஒவ்வொருடைய குடும்பங்கள் மீதும் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் மேலும் ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் மீதும் வியாபாரத்தின் மீதும் ஊழியத்தின் மீதும் ஆண்டவரே அப்பா, வேலை பார்க்கிற இடத்துல உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு இடத்திலையும் கர்த்தர் ராஜரிகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய ராஜரிகம் பண்ணும் பொழுது ஆண்டவரே, அது நிலையானது ஆண்டவரே, அது சந்தோஷத்தை கொடுக்கும் ஆண்டவரே. ஆண்டவரே, அதுல தேவனுடைய சித்தம் வெளிப்படும் ஆண்டவரே. கர்த்தர் அதிலே ஆளுகை செய்வீங்க. சத்துருக்கு அதற்கு ஆண்டவரே இடமில்லை, பொல்லாத மனிதர்களுக்கு அந்த இடத்துல இடமில்லை. ஜெய கிறிஸ்துவானவர் ராஜரிகம் பண்ணும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பம் ஜெயமா இருக்கும், அதற்காய் ஸ்தோத்திரம். அதே போல இன்றைக்கு எங்க தேசத்துல கர்த்தர் ராஜரிகம் பண்ணுங்க ஆண்டவரே. எந்தெந்த இடத்துல எல்லாம் வாக்கு பதிவு இருக்கிறதோ ஆண்டவரே, அந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் ராஜரிகம் பண்ணுங்க. எங்க தேசத்துல கர்த்தருடைய ராஜரிகம் இறங்கும் பொழுது ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் தெரிந்து கொண்ட ஒரு மகனை கர்த்தர் எங்களுக்கு கொடுப்பீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.